பரிசுத்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அதாவது கிறிஸ்தவர்கள் எங்க போனாலும் சுவிசேஷம் சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லுவாங்க. ஐயா இயேசு கிறிஸ்து தாங்க மெய்யான தெய்வம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரப்போறாருங்க, அவர் தாங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு வந்து நமக்கெல்லாம் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்காக சிலுவைக்கு போய் பாவ பரிகாரத்தை ஏற்படுத்தினவர். அதனால நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு அவர் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவனபதி வாழ்க்கை, அப்புறம் சொர்க்க வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை, தேவதூதர்களோட கடவுளோட யுகா யுகமா வாழுகிற உயிரோட இருக்கிற என்றென்றைக்கும் உயிரோட இருக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை அந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நீங்க விடுதலை வாங்காம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காம போனீங்க அப்படின்னா பிசாசுகளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற நரகத்துக்கு தான் நீங்க போக வேண்டியது வரும். அதனால இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், அவரை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் அப்படின்னு சுவிசேஷம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. திடீர்னு ஒருத்தர் இதையெல்லாம் கேட்டுட்டு, ஏன்டா வெள்ளைக்கார கடவுளை எங்க கிட்ட கொண்டு வரியா, அப்ப இயேசுநாதர் தான் மெய்யான கடவுளா, அப்ப நாங்கெல்லாம் வணங்குறோமே அதெல்லாம் பொய்யா, டேய் எர்றாந்த அருவாளை அப்படிம்பாங்க. இந்த சூழ்நிலையில கிறிஸ்தவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து மான் கராத்தையை இப்பதான் உபயோகிக்கணும். எவ்வளவு வேகமா ஓட முடியுமோ அவ்வளவு வேகமா ஓடி போயிடணும், அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும். இல்ல அப்படின்னா நம்மள சுவனபதிக்கு அனுப்பிடுவாங்க. அப்படியே ஒருவேளை நம்மளை புடிச்சு விட்டாங்க அப்படின்னா வேற வழி இல்லை. அந்த நேரத்துல ஐயோ ராம் ராம் அப்படிலாம் சொல்லிடாம விசுவாசத்துக்காக நம்ம ஊழியத்துல கால் எடுத்து வச்சோம், சுவிசேஷம்லாம் சொன்னோம் விசுவாசத்தோட. அப்படி இருக்கும் பொழுது அந்த விசுவாசத்துக்காக கழுத்திலே கத்தியை வச்சாலும் விசுவாசத்தை மறுதளிச்சிடக்கூடாது. அப்படி மறுதளிச்சுட்டா அது பயங்கரமான ஒரு மானக்கேடு. சரி, இப்படி ஒரு கூட்டம் சுவிசேஷத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு கூட்டம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னா அவங்க புண்ணிய புண்ணிய வார்த்தைகளை பேசுவாங்க. ஏன்டா கோத்தா உன்னை ஒருத்தனுக்கு பெத்தாலா இல்ல ஏழு பேத்துக்கு பெ அப்படின்னு அதிசயமா கேட்பாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு நமக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறி, ஏன்டா உங்காத்தா ஒன்று எத்தனை பேத்துக்குடா பெத்தா அப்படின்லாம் கேட்டக்கூடாது. ஏன்னு கேட்டால் கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சுவிசேஷம் சொல்ல போய் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது கிறிஸ்துவுக்காக நம்ம அனுபவிக்கிற ஒரு பாடு. அது நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயமே தவிர அவனை பார்த்து திருப்பி நம்ம கெட்ட வார்த்தையில பேசி நான் உன்கிட்ட என்னடா தப்பா சொன்னேன், இயேசுநாதர் கடவுள்னு தானடா சொன்னேன், இதுக்கு போய் என்னை எங்க ஆத்தாளை பத்தி பேசுறியா அப்படின்லாம் அவங்ககிட்ட கேட்கக்கூடாது. நிறைய கிறிஸ்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி என்னையா நான் வந்து தப்பான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன், இயேசுநாதர் கடவுள்னு சொன்னது ஒரு தப்பாடா, அதுக்கு போய் எங்க ஆத்தால எங்க அம்மாவை பத்தி பேசுறேன் அப்படின்னு அவங்களும் உங்க ஆத்தா உங்க அம்மா அப்படின்னு திருப்பி பேசுவாங்க. இது வந்து மானக்கேடு. சுவிசேஷம் சொல்ல போனா இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டியது வரும், இதையெல்லாம் சகிக்க வேண்டியது வரும். அதை சகிக்கிறதுக்கு தயாரா இருந்தா போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. அப்புறம் அப்படி பிடிச்ச பிறகு பிஜே மாதிரி ஐயோ ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வரக்கூடாது. அது ஒரு பெரிய மானக்கேடு. விசுவாசத்துக்காக ஜீவனை விடுறதுக்கு தைரியம் இருந்தா தான் ஊழியத்துல சுவிசேஷம் சொல்றதுல கால் எடுத்து வைக்கணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது.
சரி, இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு கூட்டம், ஒரு வித்தியாசமான கூட்டம். இவங்க வந்து நாத்திகர்கள். இவங்க கிட்ட போய் நம்ம இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்ல போனாலே உடனே ஏ நிறுத்தியா, முதல்ல இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் கேட்கறதுக்கு ஒரு பதில சொல்லு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு அதிசயமான, நிறைய அதிசயமான கேள்வியை கேட்பாங்க. அதுல ஒரு அதிசயமான ஒரு கேள்வி. இந்த அதிசயமான கேள்வியை தான் இங்கே ஒருத்தர், ஒரு நாத்திகர், நாத்திகர்களுக்கெல்லாம் தலைவர் இவர், இவர் கேட்கிறாப்புல. இதுக்கு ஒரு கிறிஸ்டியன் அப்பாலஜிஸ்ட், ஒரு இவாஞ்சலிஸ்ட் எப்படி அற்புதமான ஒரு பதிலை சொல்றாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு. அப்ப இந்த வீடியோ பதிவை பார்க்கும் பொழுது ஒருவேளை உங்ககிட்ட யாராவது நாத்திகர்கள் வந்து, இல்லை வேற யாரும் வந்து உங்ககிட்ட இதே மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டா இந்த பதிலை நீங்க சொல்ல வேண்டியது அவசியம். அதனால இந்த நாத்திகர்கள் அப்படி என்ன கேள்வி கேட்பாங்க, இந்த வீடியோ பதிவில் அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரு, அந்த கேள்விக்கு எப்பேற்பட்ட அற்புதமான பதில் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத முதலாவது இந்த வீடியோ கிளிப்பை பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கடுத்து விளக்கமா பார்ப்போம். ஐயா சொல்லுங்கய்யா.
six thousand years ago in six days by God. I am confused. Being philosophically consistent and being a very honest person, I'm sure you can tell me where God came from. And at, in addition, in addition, once you've told me where God comes from, uh, please try to clarify how you can figure that a spiritual force can have an impact on a material universe to create it. I think that some years ago we already talked about that kind of thing in uh, philosophical circles at any rate, by posing the question, if angels are made of uh, spiritual matter and a pin is made of material matter and spiritual matter displaces no space, how many angels can dance on the tip of a pen? I have a sense of sort of uh, uh, reversal experience here, but, but please do, go ahead.
You got five minutes. Now, I just want to know which question you want.
That's all right. You may take the rest of the minute.
Just, we're supposed to do one question at a time. Which one would you like? That was part of the format for the debate. So which, which question?
I want you to fill in the story of the rest of the uh, beginning of the universe. God, spiritual matter, impact on material matter.
Okay, so two questions. All right.
Go ahead.
All right, your question, where did God come from, assumes that you're thinking of the wrong, uh, obviously it displays that you're thinking of the wrong God, <laughs> because the God of the Bible is not affected by time, space, or matter. If he's, if he's affected by time, space, or matter, he's not God. Time, space, and matter is what we call a continuum. All of them have to come into existence at the same instant, because if there were matter but no space, where would you put it? If there were matter and space but no time, when would you put it? You cannot have time, space, or matter independently. They have to come into existence simultaneously. The Bible answers that in ten words. In the beginning, there's time, God created the heaven There's space. And the earth, there's matter. So you have time, space, matter created, a trinity of trinities there. Just, you know, time is past, present, future. Space has length, width, height. Matter has solid, liquid, gas. You have a trinity of trinities created instantaneously, and the God who created them has to be outside of them. If he's limited by time, he's not God. The guy who created this computer is not in the computer. He's not running around in there changing the numbers on the screen, okay? The God who created this universe is outside of the universe. He's above it, beyond it, in it, through it. He's, he's unaffected by it. So for, and the, the concept that a, a spiritual uh, force cannot have any effect on a material body, well then I guess you'd have to explain to me things like emotions and love and hatred and envy and jealousy and, and rationality. I mean, if your brain is just a random collection of chemicals that form by chance over billions of years, how on earth can you trust your own reasoning processes and the thoughts that you, you think? Okay? So, um, I, your, your, your question, where did God come from, is assuming a limited God. And that's your problem. The God that I worship is not limited by time, space, or matter. If I could fit the infinite God in my three-pound brain, he would not be worth worshiping, that's for certain. So that's the God that I worship. Thank you.
அப்ப நம்ம முதல்ல இருந்து பார்ப்போம். ஐயா ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்கய்யா.
six thousand years ago in six days by
அதான், அதாவது ஆரம்பமே அமர்க்கலமா ஆரம்பிக்கிறாப்புல. அதாவது ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆறே நாள்ல இந்த உலகத்தை படைச்சாரு ஒருத்தர், கடவுள் படைச்சாரு அப்படின்னு இந்த கிறிஸ்தவர்கள்லாம் நீங்க ஊத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஆ- ஆரம்பமே அமர்க்கலமா ஆரம்பிச்சுட்டு ஆ
God. I am confused.
அதனால எனக்கு பயங்கரமான கன்ஃபியூஸா இருக்கு அப்படிங்கிறாப்புல. என்னையா கன்ஃபியூஷன் உங்களுக்கு?
Being philosophically consistent and being a very honest person, I'm
அதான் இவர் வந்து பெ- பயங்கரமான ஒரு ஹானஸ்டான ஒரு பெர்சனா, ஆ சரி நேர்மையான ஆளா, ஆ
sure you can tell me where God came from.
அப்படி போடு. அப்ப நான் வந்து உன்னை நம்புறேன். என்ன அப்படின்னா உன்னால சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்? எங்க இருந்து கடவுள் வந்தார்? கடவுளை யார் உண்டாக்குனாரு? கடவுள் தான் இந்த உலகத்தை உண்டு பண்ணாரு, அதை உண்டு பண்ணாரு, இதை உண்டு பண்ணாரு, அதை படைச்சாரு, இதை படைச்சாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. சரி இருக்கட்டும், அதை ஊத்துறதை கொஞ்சம் நிறுத்துங்க. கடவுளை யார் யா படைச்சது? கடவுள் எங்க இருந்தியா வந்தாரு அப்படின்னு அதிசயமான ஒரு கேள்வியை கேட்கிறாப்புல. இதைத்தான் நிறைய நாத்திகர்கள் கேட்பாங்க. அப்படி கேட்டா நீங்க அதிசயமான இவர் சொல்ல போற பதில நீங்க சொல்லணும். ஆ சரி சொல்லுங்கய்யா.
And in addition, in addition, once you've told me where God
அதான் இப்ப நீ வந்து கடவுள் எங்கேருந்து வந்தாரு அப்படின்னு சொல்லிட்ட, ஒரு வேளை பைபிள்ல இருந்தோ எதுல இருந்தோ நீ சொல்லிட்ட அப்படின்னா இன்னொரு அடிஷனலா ஒரு விஷயத்த நான் கேட்பேன், அதுக்கு நீயும் பதில் சொல்லணும். ஆ
comes from, uh, please try to clarify how you can figure that a spiritual force can have an impact on a material universe to create
அப்படி போடு. அதான் அப்ப ஆவிக்குரிய உலகம் கடவுள் அப்படிங்கிற ஒரு ஆவி ஆவின்னு சொல்றீங்க. அப்ப தேவதூதர்கள்லாம் ஆவி. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆவிகள் வந்து பொருள் மேல எப்படியா தாக்கத்தை உண்டு பண்ண முடியும்? அது எப்படி ஆவி வந்து பொருளை உண்டாக்கும்? ஒரு பொருள்ல இருந்து தானே இன்னொரு பொருளை உண்டாக்க முடியும். இந்த மண்ணுக்குள்ள இரும்பு இருக்கு, அதை வச்சு கம்பி செய்யறாங்க, இன்னும் என்னென்னமோ வித்தியாசமான பொருளை செய்யறாங்க. ஒரு பிளாஸ்டிக்கை எடுக்கிறாங்க, அதுல இருந்து பொம்மையை செய்யறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. அதாவது ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருளை உருவாக்கலாம். ஆனா கடவுளை பார்த்து நீங்க ஆவியா இருக்கிறாரு ஆவியா இருக்கிறாருன்னு சொல்றீங்க. அப்ப ஆவினா அப்படியே அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து எந்த ஒரு பொருளையும் தொட முடியாது, எங்கேயும் அது அப்படியே போய்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், எதுக்குள்ள வேணாலும் நுழைஞ்சு போய்கிட்டு இருக்கும். அதுதான் ஆவி. அப்ப கடவுள் ஆவி அப்படிங்கிறீங்க. இந்த ஆவி வந்து பொருளை எப்படியா உண்டாக்குச்சு? அதாவது காணக்கூடாத ஒண்ணு காணக்கூடியதை ஒன்னை எப்படி உண்டாக்குச்சு அப்படின்னு கேட்கிறாப்ல. அப்ப ஆவியினால பொருளை உண்டாக்க முடியாது. ஆவிக்குரிய விஷயம் வந்து பௌதிகமான விஷயத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாப்ல. ஆ சொல்லுங்கய்யா.
it. I think that some years ago we already talked about that kind of
அதான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த இதே மாதிரியான ஒரு விஷயத்த தான் நான் கேட்டேன், அதுக்கு எல்லாம் யாருமே பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்றாப்ல.
thing in uh, philosophical circles at any rate, by posing the question, if angels are made of uh, spiritual matter and a pin is made of material matter and spiritual matter displaces no space, how many angels can dance on the tip of a pen?
ஆ சொல்லுங்கய்யா. அதான் அதிசயமான கேள்வி கேட்டாப்ல. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டாப்லையாம். அதாவது பேனா வந்து பேனா அப்படிங்கும் போதே ஞாபகம் வருது, அல்லாஹ் முத முதல்ல பேனாவை தான் உண்டா உண்டு பண்ணாராம். சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த பேனா வந்து ஒரு மெட்டீரியல், இது வந்து ஒரு பொருள், இது வந்து ஒரு காணக்கூடியது. ஆனால் ஏஞ்சல்ஸ் வந்து காணக்கூடாதவங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடையாது, அவங்களுக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மெட்டீரியலான இந்த பேனா நுனியில எத்தனை ஏஞ்சல்ஸ் வந்து டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு ஒரு அதிசயமான ஒரு கேள்வியை இதுக்கு முன்னாடி பிலாசபிக்கல் ஒரு டிபேட் இருந்துச்சான், அதில் கேட்டாப்லையாம், யாருமே பதில் சொல்லலையாம். ஆனால் இதே போல கேள்வியை தான் நாங்கள் பைபிள் காலேஜ் படிக்கும் பொழுது முதல் நாள் பைபிள் காலேஜில் முதல் நாள் இந்த கேள்வியை இதே மாதிரியான கேள்வியை தான் கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, நாங்கள் முதல்ல கிளாஸுக்கு போய் உட்காந்துருந்தோம். அப்போ கிளாஸ் எடுப்பாங்கன்னு நாங்கள் பார்த்தா இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் கிடையாது, நாங்கள் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரோம், இதில் வந்து நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் ஒரு பதிலை சொல்லிடணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்படி என்ன கேட்க போறீங்க கேளுங்கய்யா அப்படின்னா அப்பதான் அந்த வாத்தியார் கேட்டாப்ல, அதாவது ஒரு குண்டூசி நுனியில எத்தனை ஏஞ்சல்ஸ் தேவதூதர்கள் வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாப்ல. இதை கேட்டதுமே எங்களுக்கு அதிசயமாக போச்சு, என்னடா இது குண்டூசி நுனையில எத்தனை ஏஞ்சல்ஸ் நிற்பாங்களா அப்படின்னதும் போங்க அப்படின்ட்டாப்ல. அப்போ காலையில நாங்கள் வந்துட்டோம் டார்மெட்ரிக்கு. வந்தா எல்லாத்துக்கும் ஒரே குழப்பம். அந்த நேரத்தில் எங்கிட்ட மொபைலும் கிடையாது, கூகுளை பற்றியும் ஒன்றும் தெரியாது.
நாங்கள் வந்து பைபிளை புரட்டிக்கிட்டு, அப்போ நான் நினச்சேன் பைபிளுக்குள்ளே தான் எங்கேயும் இருக்கும் போல இருக்கு, நம்ம தான் படிக்கலை அப்படின்னு சொல்லி பக்கம் பக்கமாக புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தன் நாற்பதுங்கிறான், ஒருத்தன் நூறுங்கிறான், ஒருத்தன் ஒரு லட்சம் தேவதூதர்கள் நிற்பாங்க அப்படிங்கிறான். இல்லை அதெல்லாம் பொய், தேவதூதர்கள்லாம் குண்டூசி நுனியில் நிற்க மாட்டாங்க, குத்தி போடுவோம் அப்படிங்கிறான். என்னென்னமோ பதில் சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் நைட்டும் தூங்கலை, பயங்கர குழப்பத்தோடு நாங்கள் போனோம். முத முத பைபிள் காலேஜ் படிக்கிறோம். அப்போ முதல் நாளில் இப்படிப்பட்ட அதிசயமான கேள்வி கேட்கும் பொழுது நாங்கள் குழம்பி போயிட்டோம். அப்போ தான் அந்த வாத்தியார் எங்களை எல்லாம் வச்சு ஒவ்வொருத்தரையா கேட்டாப்புல. அப்போ கேட்கும் பொழுது எவனுக்கும் பதில் ஒருத்தன் ஒவ்வொன்றையும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஒரு சிலர் தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவர் சொன்னாப்புல, நாங்கள் வந்து டீச்சரு, நாங்கள் வந்து நீங்கள் மூணு வருஷமாக அந்த காலேஜில் படிக்க போகிறீங்க அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரியான தேவையில்லாத ஒன்றுத்துக்கு ஆகாத கேள்வியை தயவு செஞ்சு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரியான கேள்வியை கேட்கறதுனாலையோ இல்லை இதுக்கு இதுக்கு ஒரு பதிலை கண்டுபிடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. எதுக்காக வந்தீங்களோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஊழியத்து செய்கிறதுக்காக தானே வந்தீங்க. அப்போ உங்கள் ஊழியத்துக்கு என்ன தேவையான படிப்புன்னு வேணுமோ அதை கேளுங்க, அதுக்கு ஏற்ற சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற கேள்வியை கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னாப்புல. அப்போ தான் எங்களுடைய ஒரு கண்ணு திறந்துச்சு. ஏன்னு கேட்டால் நாங்களாம் கே கேட்கலாம்னு இருந்தோம், சூனபதிக்கு கழுதையில் எப்படி போக முடியும் அப்படின்னு நாங்கள் கேட்கலாம்னு இருந்தோம். நல்ல நேரம் அவர் முதல்ல கேட்டாப்புல. அதுக்கப்புறம் அந்த கே கேள்வியும் விட்டுட்டோம், நாங்கள் பதிலையும் விட்டோம். அதுக்கடுத்து சப்ஜெக்டில் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருந்து என்ன தேவையோ அந்த கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்டோம். அப்போ எது எனக்கு ஞாபகம் வருது. அதனால இந்த புண்ணியவானும் அப்படித்தான் தேவையில்லாத ஆணியை அங்கே கேட்டிருக்கிறாப்புல. அப்போ யாரும் பதில் சொல்லலைன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல. இந்த கேள்விக்கு யாரும் முதல்ல சந்தோஷப்படலை. அதே போல தான் இப்போ நான் கேட்டிருக்கிற கேள்விக்கும் யாராலையும் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறாப்புல. அதிசயம்தான். ஆ
I have a sense of sort of uh, uh, reversal experience
ah அதாவது ரிவர்சல் எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு இருக்கான். அதனால அந்த காலத்திலேயே நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிலாசபிக்கல் டிபேட்லேயே நான் கேட்ட கேள்விக்கு இது வரைக்கும் எந்த ஒரு கிறிஸ்டியன் அப்பாலஜிஸ்டும் பதில் சொல்ல வக்கில்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேள்வியை உன்னால் பதில் சொல்ல முடியாது. அதனால நான் அதை நினச்சி பார்த்தேன். இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிறாப்புல. அப்போ இவர் நினச்சிட்டாப்புல இந்த கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா இருக்காப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
here, but, but please do, go ahead.
ஆ அதனால போங்க போங்க போய் பதில சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. அதிசயம் தான். இப்போ அவர் சூப்பரான பதில் சொல்ல போறாரு.
But you got five minutes. Now, I just want to know which question you want.
That's all right. You may take the rest of the minutes.
We're supposed to do one question at a time. Which one would you like?
அதான் டிபேட் அப்படின்னா தேவையில்லாமல் அட் அ டைமில் ஒரு கேள்வி தான் கேட்கணும், ரெண்டு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இவங்க குழப்புற மாதிரியான ரெண்டு கேள்வி கேட்பாங்க. கடைசியில் அவங்க பெல் அடிச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுன்னு பெல் அடிச்சிருவாங்க. அதனால எந்த கேள்விக்கு பதில் சொல்ல அப்படின்னு கேட்குறாப்புல. ஆ
That was part of the format for the debate. So which, which question?
I want you to fill in the story of the rest of the uh, beginning of the universe. God, spiritual matter, impact on material matter.
Okay, so two questions.
அப்போ ரெண்டு கேள்விக்குமே நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாப்புல. ஆ
All right.
Go ahead.
All right, your question, where did God come from, assumes that you're thinking of the wrong, uh, obviously it displays that you're thinking of the wrong God.
ஆ அதான் விஷயம். அதாவது உன்னுடைய கேள்வியை பார்த்தா நீ வந்து ஒரு தவறான கடவுளை பத்தி பேசுற மாதிரி தெரியுது, கேட்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஆரம்பிக்கிறாப்ல. ஆ
Because the God of the Bible is not affected by time, space, or matter.
அதான் விஷயம். எங்களுடைய வேதாகமத்தின் கடவுளை நீங்க வந்து ஒரு நேரத்துக்குள்ளேயும் ஒரு இடத்துக்குள்ளேயும் ஒரு பொருளுக்குள்ளேயும் நீங்க வந்து உட்படுத்த முயற்சி செய்யறீங்க. ஆனா நான் வணங்குற கடவுள் இதனால எந்த ஒரு பாதிப்புக்கும் ஆளாகிறது இல்லை. ஏன்னு கேட்டா
If he's, if he's affected by time, space, or matter, he's not
அதான் ஏன்னு கேட்டா கடவுள் அப்படிங்கிற ஒரு ஒரு நேரத்துக்கு உட்படுத்தப்பட்டா, ஒரு இடத்துக்குள்ள உட்படுத்தப்பட்டா, இல்ல ஒரு பொருளுக்குள்ள அவரை உட்படுத்தினா அவர் வந்து கடவுள் கிடையாது. ஆ சொல்லுங்கய்யா.
God. Time, space, and matter is what we call a continuum. All of them have to come into existence at the same instant.
அப்ப நேரமும் காலமும் இடமும் பொருளும் ஒரே நேரத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா
Because if there were matter but no space, where would you put it?
அதான் முதலாவது ஒரு பொருளை படைச்சிட்டா அப்புறம் பொருளை படைச்ச பிறகு இடம் இல்லை, இடம் இல்லைன்னா அதை எங்க வைப்ப அப்படின்னு கேட்கிறாரு. ஆ
If there were matter and space but no
ஆ இப்ப இப்ப பொருளும் இருக்கு, இடமும் இருக்கு, காலத்தை படைக்கல அப்படிங்கிறத எந்த காலத்துல நீ வைப்ப? அந்த பொருளை குறிச்சு இது எப்போ உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு எப்படி சொல்லுவ? ஆ சொல்லுங்கய்யா.
time, when would you put it? You cannot have time, space, or matter
அதனால காலத்தையும் இடத்தையும் பொருளையும் தனித்தனியா நீ பிரிச்சு பேச முடியாது அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
independently. They have to come into existence simultaneously.
அதனால ஒரே விதமா தான் அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கும், படைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விசுவாசம்.
The Bible answers that in ten words.
இதைத்தான் வேதாகமம் இந்த கேள்விக்கு ஒரு அற்புதமான ஒரு பதில பத்தே வார்த்தையில, அதான் பத்தே வார்த்தையில சொல்லுது. எங்க அப்படின்னா அதான் ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
In the beginning,
அதுல சொல்லப்பட்டது என்னதுன்னா, இந்த பிகினிங். பிகினிங் அப்படிங்கிறது ஒரு நேரத்தை கடவுள் படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்புறம் கடவுள் வானத்தை படைச்சார் அப்படின்னா ஸ்பேஸை படைச்சாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப காலத்தையும் ஸ்பேஸையும் ஒன்னாதான் படைச்சிட்டு ஆ
time, God created the heaven, there's space, and the earth.
ஆ எல்லாத்தையும் ஒன்னாதான் படைச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த முதல் வசனத்துல இருந்தே தெரியுது அப்படின்னு சொல்றாரு. ஆ
There's matter. So you have time, space, matter created, a trinity of trinities there.
அதான் விஷயம். அப்ப நேரமும் இடமும் பொருளையும் கடவுள் சிருஷ்டிக்கும் பொழுது இத திருத்துவமா தான் சிருஷ்டிச்சிருக்கிறாப்புல. எப்படி திருத்துவமா சிருஷ்டிச்சிருக்காப்புல அப்படின்னா,
You know, time is past, present,
அதான் நேரம் அப்படிங்கிறது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை கொண்டது. ஆ
future. Space has length, width,
ஆ இடம் அப்படிங்கிறது, ஸ்பேஸ் அப்படிங்கிறது நீளம், அகலம், உயரத்தை கொண்டது. ஆ
height. Matter has solid, liquid, gas.
ஆ matter பொருள் அப்படின்னா ஒரு பொருள்ல திடம், திரவம், வாயு இது மூணும் இருக்கும். ஆ இது எல்லாமே மும்மூணா படைச்சிருக்கிறாரு அப்படின்னா இது வந்து திருத்துவ தேவன் திருத்துவமா இதை இவையெல்லாம் படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆ
The God who created Them has to be outside of
அதான் விஷயம். இப்ப இந்த மூணையும் படைச்சவர், அதாவது காலத்தையும் முக்காலங்களையும் படைச்சவர், இடத்தையும் நீளம் அகலம் உயரத்தையும் படைச்சவர், அப்புறம் பொருளையும் திடம் திரவம் வாயு இதையெல்லாம் படைச்சவர். அதுக்குள்ள அந்த நேரத்துக்குள்ள வந்து அந்த இடத்துக்குள்ள வந்து படைக்காம இவைகளுக்கு அப்பாற்பட்டவரா இருந்து அதை படைச்சிருக்கிறாரு. அதனால கடவுள் காலங்களை படைக்கும் பொழுது எந்த காலத்துல இருந்து படைச்சாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா முக்காலங்களையே எத்தனை காலங்கள் இருக்கிறதோ அந்த காலங்களையே படைச்சவர் கடவுள். அவர் காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், இடத்துக்கு அப்பாற்பட்டவர், பொருளுக்கு அப்பாற்பட்டவர். அவரை ஒரு இடத்துக்குள்ளேயோ அவரை ஒரு பொருளுக்குள்ளேயோ அவரை ஒரு நேரத்துக்குள்ளேயோ காலத்துக்குள்ளேயோ உட்படுத்த முடியாது. ஆனாலும் ஆ சொல்லுங்கய்யா,
them. If he's limited by time, he's not God.
அதான் கடவுளை வந்து நீ நேரத்துக்குள்ள உட்படுத்தின அப்படின்னா அவர் கடவுளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. கடவுள் எப்ப உண்டாக்கப்பட்டாரு, எந்த காலத்துல உண்டாக்கப்பட்டாரு, எங்க இருந்து வந்தாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி இடத்துக்கு உட்படுத்துற, அவரை காலத்துக்குள்ள உட்படுத்துற, அவரை காலத்துக்குள்ள எல்லாம் நீ உட்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டா காலங்களே அவர் தானே உண்டாக்குனாரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை எப்படியா நீ காலங்களுக்குள்ள உட்படுத்துவ? அவர் காலங்களையெல்லாம் நேரங்களையெல்லாம் இடத்தையெல்லாம் பொருளையெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கிறவரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப விளக்கமா சொல்லுவார் பாருங்க. ஆ சொல்லுங்கய்யா.
The guy who created this computer is not in the
அதான் விஷயம். அப்ப ஒருத்தன் இந்த கம்ப்யூட்டரை படைச்சிருக்கிறான். அப்ப அந்த கம்ப்யூட்டரை படைச்சவன் அந்த கம்ப்யூட்டருக்கு உள்ள போயா படைச்சான்? அதை உள்ள போயா சிருஷ்டிச்சான் உண்டாக்குனா? கிடையாது. எப்படி உண்டாக்குனா?
computer. He's not running around in there changing the numbers on the screen.
அதான் நம்ம டைப் பண்ணும்போது உள்ள உட்காந்துக்கிட்டு அப்படியே ஸ்கிரீன்ல எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டா இருக்கான்.
The God who created this universe is outside of the universe.
அதான் விஷயம். கடவுள் இந்த யூனிவர்ஸை, இந்த கேலக்சியை உண்டாக்கி இருக்கும் பொழுது அவரு இந்த கேலக்சிக்கு அப்பாற்பட்டவராக இருந்து தான் இதை சிருஷ்டிச்சிருக்கிறாரு. இப்ப சாதாரணமா இந்த கேலக்சி அப்படிங்கிறது ஒரு சூரியன், ஒரு சந்திரன், நாற்பதனாயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. நாற்பதனாயிரம் கோடி நட்சத்திரங்கள் வானத்துல இருக்கிறதா. அப்ப இதை வந்து ஒரு கேலக்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த சூரியனை போல, இந்த சந்திரனை போல, இந்த நாற்பதனாயிரம் நட்சத்திரங்கள் இருக்கிற இந்த கேலக்சியை போலவே பத்தாயிரம் கோடி கேலக்சி இருக்கான். பத்தாயிரம் கோடிக்கு மேல கேலக்சி இருக்கிறதா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. என்னையா அதை நினைச்சு பார்க்கவே அதிசயமா இருக்கு. இன்னமும் இந்த ஒரு கேலக்சியை மனுஷனால கொல்ல முடியாது. எத்தனை யுகா யுகமா வாழ்ந்தாலும் இந்த ஒரு கேலக்சியே அவனுக்கு போதாது. அப்படி இருக்கும் பொழுது பத்தாயிரம் கோடி கேலக்சிகள் இருக்குதான். அந்த கேலக்சிகள்லையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறதா அந்த அறி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேலக்சிகளை எல்லாம் படைச்ச கடவுள் உள்ள பொருளுக்குள்ள, நேரத்துக்குள்ள, இடத்துக்குள்ள வந்து இவைகளையெல்லாம் உண்டாக்காம இவைகளுக்கு அப்பாற்பட்டவராய் இருந்துதான் இவைகளையெல்லாம் உண்டு பண்ணியிருக்கிறாரு. அதனால காலங்களுக்கும் தேவன், காலங்களுக்கும் கடவுள். நமக்கு எப்படி அவர் கடவுளோ அதே போல காலத்தையும் அவர் உண்டாக்கியிருக்கிறாரு, உருவாக்கி இருக்கிறாரு, சிருஷ்டிச்சிருக்கிறாரு. அதனால காலங்களுக்கும் அவர் தான் கடவுள். அதனால அவரை வந்து நம்ம காலத்துக்குள்ளேயோ இடத்துக்குள்ளேயோ நம்ம உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆ சொல்லுங்கய்யா.
He's above it, beyond it, in it, through it.
அதான் அதான் விஷயம். கடவுள் அப்படிங்கிறவரு காலங்களுக்கு மேல, அதற்கு அப்பாற்பட்டவர். அவரால் அந்த காலங்களுக்கும் உள்ளேயும் வர முடியும், அந்த காலங்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் இருக்க முடியும். அதனால தான் கடவுள் நம்முடைய கடந்த காலத்துக்கும் போக முடியும், நம்முடைய நிகழ்காலத்திலும் இருக்க முடியும், நம்முடைய எதிர்காலத்துக்கும் அவர் போக முடியும். நம்மளால நம்முடைய எதிர்காலத்துக்கும் போக முடியாது, நம்முடைய கடந்த கால கடந்த காலம் கடந்த காலம் தான் முடிஞ்சு போச்சு. நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன் அந்த நிகழ்காலமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கடவுள் அப்படிங்கிறவர் எந்த காலத்திலையும் அவர் போகவும் முடியும், வரவும் முடியும், காலங்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் இருக்க முடியும். அவரை காலங்களுக்கு உட்படுத்த முடியாது. அதுதான் கடவுளை குறித்த ஒரு தெளிவு இந்த விஷயத்துல உண்டாயிருக்கணும். ஆனா இவங்க என்ன வந்து கடவுளை வந்து ஒரு காலங்களுக்கு உட்படுத்துறாங்க. கடவுள் எப்போ உண்டானாரு, எப்படி உண்டானாரு அப்படிங்கிற மாதிரி. அதனால கடவுளால க எந்த ஒரு பொருள் மூலமாகவோ, எந்த ஒரு பொருளுக்குள்ளேயோ, எந்த ஒரு பொருளுக்கு அப்பாலோ அவரால் இருக்க முடியும், வர முடியும், போக முடியும். ஆ
it, in it, through it. He's, he's unaffected by
அதனால நேரத்தினாலேயோ பொருள்னாலேயோ இல்லை இடத்தினாலேயோ அவர் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படுகிறது இல்லை. அவரை நம்ம அதுக்குள்ள உட்படுத்தக்கூடாது. ஆ
it. So for, and the, the concept that a, a spiritual uh, force cannot have any effect on a material body, well then I guess you'd have to explain to me things like emotions and love and hatred and envy and jealousy
அதான் விஷயம். அதாவது ஆவிக்குரிய விஷயம் பௌதிகமான விஷயத்துல எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றியே. அப்படின்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், இது போன்ற எமோஷன், இந்த கோபம், பொறாமை, இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே இதுக்கெல்லாம் ஒரு உருவமே கிடையாதே. அப்படி உருவமே இல்லாம இது எல்லாம் ஸ்பிரிச்சுவலா தானே, ஆவிக்குரிய விஷயமா தானே இருக்கு. அதெல்லாம் ஸ்பிரிட் லவ்ங்கிறது ஒரு ஸ்பிரிட் ஆச்சே, ஜலசி அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிட் ஆச்சே. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் எப்படி நம்முடைய உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீ சொல்லணும். ஏன்னு கேட்டா ஒருத்தன் அன்பா இருந்தா, சந்தோஷமா இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு. சந்தோஷமா இருந்தா ஆரோக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒருவேளை கவலைப்பட்ட ஒரு பலவீனமானதா இந்த உடம்பு ஆகுது. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் ஸ்பிரிட்டாச்சே, இது எப்படி நம்ம உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீ முதல்ல சொல்லு. ஏன்னு கேட்டா தேவதூதர்கள் ஸ்பிரிட்டு, கடவுளும் ஸ்பிரிட்டு. அப்படி இருக்கும் பொழுது அவங்க பொருளை உண்டாக்க முடியாதுன்னு சொல்ற. ஆனா அன்பும் ஒரு ஸ்பிரிட்டு தானே. ஏன்னு கேட்டால் அதுக்கு உருவம் கிடையாது, அதுக்கு பொருள் கிடையாது, அதை கண்ணால் பார்க்க முடியாது, கடவுளையும் கண்ணால் பார்க்க முடியாது. அப்ப இந்த அன்பும் சந்தோஷம் சமாதானம்லாம் நம்ம உடம்புல ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துதே. ஒருத்தன் சந்தோஷமா சமாதானமா இருந்தா அவன் ஆரோக்கியமா இருக்கான். ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் கவலையா இருக்கான் அப்படின்னா அவன் வந்து உடம்பு அப்படி வீக்கா போயிருது. அப்ப இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒரு ஸ்பிரிட்டா இருக்கும் பொழுது இது மனுஷனுடைய உடம்புல எந்த எப்படி தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறாப்புல.
and, and rationality. I mean, if your brain is just a random collection of chemicals that form by chance over billions of years, how on earth can you trust your own reasoning processes and the thoughts that you, you
ஆ, அதான் விஷயம். அதாவது உன்னுடைய மூளை பில்லியன் கணக்கான ஆண்டுகளா முதல்ல அமீபாவா இருந்து அப்புறம் மீனாகி அப்புறம் பறவையா மாறி குரங்கா மாறி மனுஷனா மாறிச்சு அப்படின்னு சொல்ற. அப்ப மூளை அப்படிங்கிறது ஒரு அரை கிலோ தான். அந்த அரை கிலோ மூளையில வந்து என்னையா இருக்குன்னா கொழுப்பு தான் இருக்கு. இன்னும் என்னென்னமோ கெமிக்கலான கலந்த கலவைன்னு சொல்றாங்க. அப்ப பில்லியனான ஆண்டுகளாக ஒரு கெமிக்கல் கலவையினால உண்டாக்கப்பட்ட ஒரு அரை கிலோ மூளை அந்த மூளையிலிருந்து வருகிற ஒரு நினைவை நீ எப்படி நம்புற? ஏன்னு கேட்டா அந்த மூளையிலிருந்து ஒருத்தனுக்கு கடவுள் இல்லைன்னு வருது, இன்னொரு இன்னொருத்தனுக்கு அதே மூளையிலிருந்து கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு நினைவு வருது. அப்படிங்கும்போது மூளை அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல் கலவை தானே. அப்ப அந்த மூளையிலிருந்து வருகிற நினைவுகளை நீ எப்படி நம்புற? ஏன்னு கேட்டா அது ஒரு ஸ்பிரிட் ஆச்சு, அதை நீ நம்ப கூடாது. ஏன்னா நினைவுகளுக்கு உருவம் கிடையாது, அது ஒரு பொருள் கிடையாது. அது எங்க இருந்தியா வருது? மூளையிலிருந்து வருதுங்க. மூளையில நான் திங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப மூளையிலிருந்து வருகிற நினைவுகளை நீ நம்பக்கூடாது. ஏன்னு கேட்டா மூளை அப்படிங்கிறது ஒரு பொருள், ஒரு கெமிக்கல் கலவை. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வேதியியல் மாற்றத்தினால உண்டாகி இன்னைக்கு மனுஷனுடைய மண்டைக்குள்ள இருக்கான் அரை கிலோவா. அது ஒருத்தன்ட்ட சொல்லுதான் கடவுள் இருக்காருன்னு, அதை எப்படி நீ நம்புற அப்படின்னு கேட்கிறாப்ல. அதிசயம் தானே?
think. Okay? So, um, I, your, your, your question, where did God come from, is assuming a limited God.
அதான் விஷயம். அப்ப கடவுள் எங்கிருந்து வாராரு அப்படின்னு கேட்ட உடனே நீ வந்து கடவுளை வந்து ஒரு நேரத்துக்குள்ள, ஒரு காலத்துக்குள்ள, ஒரு இடத்துக்குள்ள உட்படுத்துற. அதுதான் உன்னுடைய பிரச்சனை. ஏன்னு கேட்டா நீ வந்து காலத்துக்குள்ள நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால, இடத்துக்குள்ள இருக்கிறதுனால என்னைய படைச்ச கடவுளும் நேரத்துக்குள்ள காலத்துக்குள்ளதான் இருப்பாரு அப்படின்னு நீ நினைக்கிற. அதுதான் தப்பு. அங்கதான் பிரச்சனை ஆரம்பமாகுது. நீ தான் நேரத்துக்குள்ளேயும் காலத்துக்குள்ளேயும் இடத்துக்குள்ளேயும் படைக்கப்பட்ட. ஆனா கடவுள் காலங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் காலங்களையும் படைச்சு உன்னையும் படைச்சிருக்கிறாரு. நீ அப்படி சிந்திச்சு பாரு அப்படின்னு கேட்கிறாப்ல.
And that's your problem. The God that I worship is not limited by time, space, or matter.
அதான் நான் ஆராதனை செய்கிற என்னுடைய கடவுளை நேரத்துக்குள்ளேயோ இல்லை எந்த ஒரு இடத்துக்குள்ளேயோ எந்த ஒரு பொருளுக்குள்ளேயோ நீ உட்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டா அவர் காலங்களின் தேவன் அப்படின்னு சொல்றாரு.
If I could fit the infinite God in my three-pound
அதான் அப்ப இந்த கடவுளை வந்து அவ்வளோ பெரிய கடவுளை பத்தாயிரம் கோடி கேலக்சிகளையும் படைச்ச அந்த கடவுளை இந்த அரை கிலோ மூளைக்குள்ள நான் ஃபிட் பண்ண முடியாது, உட்படுத்த முடியாது. அப்படி ஒருவேளை நான் அதை ஃபிட் படுத்திட்டா அவர் வந்து ஒரு ஆராதிக்கப்படுவதற்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாதவராக போயிடுவாரு.
brain, he would not be worth worshiping.
அதனால இந்த அரை கிலோ மூளைக்குள்ள அவ்வளோ பெரிய கடவுளை நான் உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாப்புல. ஆ
That's for certain. So that's the God that I worship. Thank you.
ஆமேன். அந்த கடவுளை தான் நான் ஆராதிக்கிறேன். அப்பேற்பட்ட கடவுளை தான், காலங்களின் தேவனை, இடங்களின் தேவனை, பொருள்களின் தேவனை, இதையெல்லாம் படைச்சவரை தான் நான் ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒருவேளை இதே மாதிரியான ஒரு கேள்வியை வந்து கடவுளை எங்கிருந்தியா வந்தாரு, கடவுளை யார் யா படைச்சாரு அப்படின்னு கேட்டா இப்பேற்பட்ட அருமையான பதிலை சொல்லுங்க. விசேஷமா என்னுடைய ஒவ்வொரு பதிவுலையும் என்னை ஆசீர்வதிச்சு கமெண்ட் பண்ணுகிற ஒவ்வொ ஒவ்வொருவரையும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நன்றி சொல்லுறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய கமெண்ட்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அதனால ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்பு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய ஜெப நேரங்களில் நான் இஸ்லாமியர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுக்காக ஜெபிக்க அது எனக்கு உதவியா இருக்கும். கர்த்தருடைய கிருபை இன்றும் என்றும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.